வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. ஏகப்பட்ட கண்டென்ட்டுகள் இருந்தாலும் நம்ம இந்த சினிமாவை பற்றி ரிவ்யூ கொடுக்கணும் அப்படின்னு தோணுச்சு. ரிவ்யூ பார்த்துடலாமா? சினிமா என்னன்னு கேட்குறீங்களா? நீங்கள் ஒன்றும் அந்த சினிமாவை 1 மணி நேரம், 2 மணி நேரம், 3 மணி நேரம் உட்காந்து பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. ஜஸ்ட் 60 செகண்ட்ஸு அந்த படத்தை நீங்களும் ஒரு தடவை பார்த்துருங்க. ரிவ்யூக்குள்ளே போயிடலாம்.
ஆயில இருந்து உட்காந்து ஒருத்தன் கூட சிக்கலையாடா. வரானுங்க வரானுங்க, ரெண்டு பேரும் வரானுங்க. வந்துட்டான் வந்துட்டான். ஏய் தம்பி, எங்கடா போறீங்க?
என்னண்ணே?
டேய் வாங்கடா, வரலாறு தெரிஞ்சுங்கடா, வாங்கடா.
வெளில போறேண்ணே.
நானா எதுக்கு நான் கூப்பிட்டீங்க?
டேய் நீங்க பாட்டுன்னு நடந்து போறீங்க, அண்ணன் யாரு? அண்ணன் வரலாறுல தெரிஞ்சு தரல. நீங்க சொல்றேன் கேளு.
சொல்லுங்கண்ணா.
அப்படி கேளு, வரலாறுலாம் தெரிஞ்சுக்கணும் சரியா?
யார் வர்றாண்ணா?
டேய் அண்ணன் வரலாறுடா.
சொல்லுங்கண்ணா.
அண்ணனுக்கு ஒரு 7 வயசு இருக்கான். ஸ்கூல்ல டூர் இட்டுன்னு போனாங்க, சுற்றுலா. எங்க தெரியுமா? மெரினா பீச். அங்க அப்படியே சுத்தி கித்தி முச்சு பார்த்தா ஒரு 7 மணி ஆயிடுச்சு. சுத்தி பார்த்தா எவனுமே காணோம். திடீர்னு பார்த்தா ஒரு இருட்டு. எங்கன்னு பார்த்தா அண்ணன் ஒரு ஆமை மேல நின்னுங்கிற நடு கடல், ஆமை மேல நின்னுங்கிற நடு கடல், நடு கடல்ல ஆமை மேல இருந்து அப்படியே குச்சிட்டு நீச்சல் அடிச்சுட்டு போயினா நம்புற. திடீர்னு பார்த்தா ஒரு 3 சுறா அண்ணனை துரத்தின்னு வருது. சுறாவா அண்ணனா, சுறாவா அண்ணனா, சுறாவா அண்ணனா பார்த்துட்டு சும்மா லெஃப்ட் இண்டிகேட்டர் போட்டேன் பாரு.
இது இண்டிகேட்டரா?
இண்டிகேட்டர் இல்லப்பா, கையை சும்மா லெஃப்ட் கையை போட்டு ரைட்ல திரும்ப பாரு. 3 சுறா அப்படியே கப்பல் ஆயிடுச்சு, அரவாயிடுச்சு பாரு. அது என்ன கப்பல்னு தெரியுமா?
என்ன கப்பல்னா?
அதான்டா டைட்டானிக்கே. வரலாறே மாத்துறானுங்க.
ஓத்தா எனக்கு ஏதாவது வச்சு உங்க வாயில தூக்கும் போது.
வரலாறு முக்கியம்டா, சரியா? எல்லார்கிட்டயும் சொல்லுங்க. எங்க போறீங்க?
கடைக்கு போயிட்டு வந்துடுறேண்ணே.
கடைக்கா? அண்ணனுக்கு ஒரு ஊதுவத்தி வாங்கிட்டு வாங்க.
என்ன உதவினா?
லட்சுமி ஊதுவத்தி
இதுலயுமா?
வாங்கிட்டு வந்துறியா?
மச்சான் யாரா அவன்?
அதானே எனக்கு தெரியல. அண்ணா அவன் பேர் வைக்கல.
அண்ணா உன் பேர் அண்ணா?
அண்ணன் பேரா
கேட்டிங்கல்ல, ரொம்ப நாளைக்கு அப்புறம் சிரித்து சிரித்து ரிப்பீட்டடாக ஒரு 5-6 தடவை கேட்ட படம் இதுதான். இந்த படத்தை நீங்களே திருப்பி திருப்பி தான் பார்ப்பீங்க. இந்த படம் யார் எடுத்தா, யார் அதில் நடித்தா, அதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனால் ஒரு நல்ல படத்தை பாராட்டுறது நம்ம கடமைல்ல. கிட்டத்தட்ட அந்த படத்தோட ஓப்பனிங் சீன் பார்த்தீங்கன்னா பார்த்தாலே மெய் மறந்து போயிட்டேங்க. எங்கடா இது, என்னடா எவனும் நம்ம கையில் சிக்கலையே, எதுக்குடா இவன் இப்படி பச்சையா போய் சொல்றான், இவன் யாரை பத்திடா சொல்றான், எதுக்கு இப்படி பச்சையா போய் சொல்றான் அப்படின்னு கூட நமக்கு தோணி இருக்கும். உடனே சாக் பீஸ் எடுத்து என் ஷூவுக்கு பாலிஷ் போட போனேன் அப்படியெல்லாம் நினைச்சிடாதீங்க. இந்த பின்னாடி இருக்கிற ஃபுல் பிளாக்கையும் நான் சாக் பீஸ் வச்சு தேய்ச்சி தான் ஒயிட்டாக்க போறேன், ஏன்னா நான் ரொம்ப ஏழை அப்படின்னு சொல்லுவேன்லாம் நினச்சிடாதீங்க. வித்தியாசம் இல்லை, ஆனால் அதுக்கும் மேலே இவ்வளவு பொய்ய ஒருத்தன் ஓப்பனாக குச்ச நாச்சமே இல்லாமல் சொல்கிறான் அப்படின்னா கண்டிப்பாக அவன் பேரு
சாமான்டா, சாமான்டா.
ஆ நீ தானே அது?
மறந்துட போறீங்க அந்த லட்சுமி உதவத்தி, லட்சுமி உதவத்தி. பாயிண்ட் வந்துருப்பா.
ஜஸ்ட் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் தான், ஆனால் பேர் கரெக்டு. ஜஸ்ட் 60 செகண்ட்ஸில் இந்த கதையை கேட்டதும் டே என்னடா போய் அப்படின்னு தாங்க முடியாமல் தானே உட்காந்துருந்தோம். இதைத்தான் ஒருத்தன் 14 வருஷமாக பேசிக்கிட்டு இருக்கிறான். பேசுகிறான் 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 பேசிக்கிட்டே இருக்கான். அட தற்குறி பிரதர்ஸ், இப்போ நான் போட்டிருந்த இந்த படத்தை ஒரு 10 தடவையாவது அட்லீஸ்ட் பாருங்கள். இன்றைக்கி எங்கள் டீமாக உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தப்போ எங்கள் ஸ்கிரிப்ட் ரைட்ரு மணியரசன் அப்படிங்கிற பேரை சொன்னாரா. யாருங்க அந்த அரசன் அப்படின்னு கேட்டோம். ஒரு காலத்தில், முன்னொரு காலத்தில் முருங்கை மர தோப்புக்குள்ள தந்திரம் மிகுந்த நரி வாழ்ந்து வந்ததாம். அது காடு விட்டு நாடு தேடி ஓடி வந்ததாம். என்ன பண்ணுச்சான்? ஓடி வந்துச்சான். ஓடி வந்த குள்ள நரி கால் தடுக்கி விழுந்ததடி, தமிழ் தேசியம் என்ற சாயமுள்ள தொட்டிக்குள்ளதான். அந்த நரி வெளியே வந்து அப்படியே சிலுப்பிட்டு நின்னுச்சு. நான் தான் இந்த தமிழ் தேசியத்தின் அரசன், மணிமகுடம் சூட போகும் அரசன் மணி அரசன்னு சொல்லிச்சான். அதை கேட்ட எங்க ஸ்கிரிப்ட் ரைட்டரு கைத்தட்டி பயந்து சிரிச்சாராமா. அவர் மட்டும் இல்லைங்க, இந்த கதையெல்லாம் ஆன்னு கேட்டுட்டு இருந்த எல்லாருமே கை தட்டி சிரிச்சிட்டு இருந்தாங்களாம். மணியரசன் வந்து விடுவார், வென்று விடுவார், அவர்தான் அரசராக போகிறார் அப்படின்னு ஊருக்குள்ள எல்லாம் போய் புழுகிக்கிட்டு இருந்திருக்காங்க. அந்த மணியரசன் தான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு நான் சொல்லலை, அவர் தான் சொல்லியிருக்காரு. ஏன்னா ஏமாந்தவனுக்கு தான் கோபம் இருக்கும். அந்த மணியரசன் என்ன பண்ணியிருக்கா, இந்த ஒரு புழுகணியோட மீட்டிங்ல போய் மைக்க பிடிச்சி நின்னுக்குன்னு முன்னாடி உட்கார்ந்துருக்கிற அந்த சில்லற பையனை பார்த்து, டேய் பலே பலே சூப்பர், அதோட நிறுத்திருந்தாங்கன்னா ஏதோ இவனுக்காவது கொஞ்சம் மரியாதை கொடுத்துருப்பாங்க, இவனாவது நாளை வீட்டில் போய் சோற தின்றுக்கலாம், ஏன்னா வயசுல மூத்தவர் அவருக்கு மரியாதை கொடுக்கலாம் அப்படின்னு ஸ்கிரிப்ட் ரைட்டர் நினைச்சிருந்திருப்பாரு. ஏன் மணியரசா மரியாதைக்கு எடுத்துக்கிட்ட? ஒரு 10 நாளைக்கு முன்னாடி தமிழ் தேசியத்தின் தானே தலைவன் தம்பி சீமானுக்கு ஒரு மாபெரும் இக்கட்டுகள் வந்து நேர்ந்தது. அந்த இக்கட்டுகளை இந்த விளக்கண்ணியே கட்டி வச்சானு மணியரசன் பேசல.
அண்மை காலத்தில் சீமான் அவர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் பிறந்திருக்கிறது என்று கருதுகிறேன். அதிர்ஷ்டத்தில் எனக்கெல்லாம் நம்பிக்கை இல்லை. ஆனால் அவருக்கு ஒரு சோதனையை உண்டாக்க நினைத்தவர்கள் வேதனையில்தான் வெந்து போனார்கள். கடந்த சில நாட்களுக்கு முன்பாக வளசரவாக்கம் காவல் நிலையத்திற்கு வர சொல்லி கைது செய்யலாம் என்று முயன்றார்கள். வானூர்தி நிலையத்தில் இறங்கியதிலிருந்து வளசரவாக்கம் வரை அணு அணுவாக, நொடி நொடியாக அவருடைய பயணத்தை எல்லா தொலைக்காட்சிகளும் காட்டின.
தம்பி வானூர்தி நிலையத்திலிருந்து வளசரவாக்கம் வரும் வரை கூட்டம் கூட்டம் கூட்டம். இன்ச்சு பை இஞ்சாதான் தம்பியால நகரவே முடிஞ்சது. அவ்வளவு தொண்டர்கள். தம்பி வந்து அன்னைக்கு கூப்பிட்டது எதுக்கு தெரியுமா? ஈழ விடுதலையை பெற்றுக் கொடுப்போம் வளசரவாக்கத்துக்கு வாங்க அப்படின்னு தான் தம்பி கூப்பிட்டு இருந்தாரு. இந்த மண் வளம், மலைவளம், நீர்வளம், நிலவளத்தை காப்போம், வளசரவாக்கத்துக்கு வாங்க அப்படின்னு தான் கூப்பிட்டு இருந்திருக்காரு. தமிழ் தேசியத்தின் பெருங்கனவை அடைய வளசரவாக்கத்துக்கு வாங்க அப்படின்னு தான் தம்பி கூப்பிட்டுருக்காரு. இதோ இன்னைக்கு நடந்த பஞ்சமி நில மீட்பு, அதுக்காக தான் வளசரவாக்கத்துக்கு வாங்க அப்படின்னு அன்னைக்கே கூப்பிட்டாரு. ஏன்பா மணியரசா அதுக்கு தான் கூப்பிட அப்படியா? ஏன்பா மணி இதை மட்டும்தான் பாத்தியா? அதுக்கு முந்தின நாள் பேசுனதெல்லாம் பார்க்கலையா? விரும்பித்தானே படுத்தா மாசம் மாசம் 50,000 ரூபாய் கொடுத்தேன் அப்படின்னு இந்த சக்கரவர்த்தி பேசுனது அந்த அரசர் கேட்கலையா? ஏன்பா வயசாகி கெழுட்டு பயிலாயிட்டிய, அறிவு இல்லையா? இவன் வளசரவாக்கம் வாங்கன்னு கூப்பிட்டதே தப்புங்கிறது உன் புத்திக்கு உரைக்கலையா? பாலியல் குற்றவாளி புகார் கொடுத்தது ஒரு பெண், என்ன பாலியலா இவன் சுரண்டி இருக்கான் அப்படின்னு ஒரு பொண்ணு கேஸை கொடுத்துருக்கு. அதை விசாரணைக்காக இவன் போலீஸ் ஸ்டேஷன் வரான். தலையில முக்காடை போட்டு யாருக்கும் தெரியாம கூனி குறுகி அசிங்கப்பட்டு வெக்கப்பட்டு போக வேண்டிய இடத்துக்கு தான் அவன் தள்ளப்பட்டிருக்கான். ஆனா அவன் தமிழ் தேசியத்தின் பெருங்கனவே பெண்களை, ஏமணியா அப்படியா? உங்க தமிழ் தேசியத்தின் பெண்களை நீங்க இப்படிதான் பாதுகாப்பீங்களா மணியா? அதை வேற பெருமையா மேடையில ஏறின்னு பேசுறியே, எருமை கிரும மேய்க்கிற போயிட்டியோ என்ன மணியரசா? என்ன ஆச்சு உனக்கு? ஸ்கிரிப்ட் ரைட்டரெல்லாம் அவ்வளவு பெருமையா உங்களை பத்தி பேசிட்டு இருந்தாரே. அவர் ஒரு சிந்தனையாளர், எழுத்தாளர், சிற்பி, கற்பி, சிப்பி அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருந்தாரே. என்னாச்சு மணியா? காசு இல்லைன்னா என்ன மணியா? காசுக்கு மாரடிக்க போறவங்க பேரு கைக்கூலி, அவனே ஒரு கைக்கூலி, நீங்க அவன்கிட்ட கால் கூலியா போயிட்டீங்களா? என்ன மணியா? ஆடா அசிங்கமா இருக்கு மணியா. போயும் போயும் இவனுக்கு வேண்டி மேடை ஏறி உங்க வயசு என்ன? சரி, அப்படி என்னதான் தமிழ் தேசியத்தை படிக்கிறதுக்கு உங்க கனவு திட்டம்னு சொல்லுங்களேன். ஒரு பொம்பளை பொறுக்கி கூட இருந்துட்டு அவனை போட்டு சப்பு சப்புன்னு அடிக்காம அவனை வச்சு கொஞ்சிக்கிட்டு இருக்கீங்களே, நீங்களாம் மனுஷங்க தானே? எப்போ கேட்டாலும் இலங்கை இலங்கைங்கிறீங்க. இலங்கையில் இப்படி ஒரு சம்பவம் நடந்தால் சும்மா இருப்பார் அவரு? உங்களுக்கெல்லாம் அந்த வார்த்தையை சொல்றதுக்கே அருகதை இல்லாமல் போயிடுச்சு மணி. என்ன மணியா? சரி, நான் தெரியாம தான் கேட்குறேன் மணியா, நீ மேடை ஏறி பேசுனல, அப்போ நீ ஒத்துக்கிறியா தம்பி பெரிய ஆளுன்னு? 1 இயர்ல 7 times Guinness record holder அப்படின்னு ஒத்துக்கிறீங்க.
எனக்கு என்னமோ தமிழ் தேசியத்தின் தலைவா உன் பாதம் பணிகிறேன் அப்படின்னு விட்டா பேசியிருப்பீங்கன்னு தான் நினைக்கிறேன். ஃபர்ஸ்டெல்லாம் கொஞ்சம் நஞ்சம் ஈர வெங்காயம் காஞ்ச வெங்காயமெல்லாம் இருந்தது, இப்போல்லாம் ஒன்றுமே இல்லையா? எல்லாம் போச்சா? எந்த கூலிக்கு வேண்டி மாரடிக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. இவனே கூலிக்கு மாரடிக்கிறவன், இவன் காசெல்லாம் கையிலேருந்து கொடுக்குறானா? என்ன மணியா, இதே ஆளுங்க உன்னை பற்றி என்னென்ன பேசிட்டு இருந்தாங்க தெரியுமா? சொன்னால் உங்களுக்கே அசிங்கம், அது உங்களுக்கே நல்லாவும் தெரியும். ஆக மொத்தத்தில் இவரோட பேரில் ஒரு பாதி உண்மை, அதாவது மணி இப்படி ஆட்டுற மணி இல்லை, சிங் சா சிங் சிங் சா சிங் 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 சா, ஒரு ஜால்ராவா மாறிட்டீங்களே மணியா. உங்களையெல்லாம் அரச ரேஞ்சுக்குல்ல நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஒரு நாள் காட்டுல சோன்னு மழை பெஞ்சுது. நரியும் வெளியில் வந்தது, மழையில் கொஞ்சம் நனைந்தது. உடலில் ஒட்டி இருந்த தமிழ் தேசிய சாயம் வெளுத்து போனது. மணியரசன் சாயம் வெளுத்து போச்சு டும் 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 டும். மணியரசன் சாயம் வெளுத்து போச்சு டும் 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 டும். தமிழ் தேசிய சாயம் வெளுத்து போச்சு டும் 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 டும். தமிழ் தேசிய சாயம் என்னாச்சு? வெளுத்து போச்சு. அவ்வளோதாங்க, படத்தோட ரிவ்யூ முடிஞ்சது. அந்த படத்தை நீங்கள் நல்லாவே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பாருங்கள், அதை பற்றி பேசுங்க. நீங்களும் பேசலாம், நானும் பேசலாம். பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.